மீண்டுமாக இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நேற்று வரை நிகழ்ச்சி அநேகருக்கு பிரயோஜனமாக இருப்பதாக சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் வாரத்துக்கு 2-3 கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. வர ப்ரோக்ராம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வரணுன்ற ஒரு விருப்பம் இல்லை. வேதத்தோடு கூட ஒத்து போகிற மிக முக்கியமான சம்பவங்களை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தான் விரும்புகிறோம். இன்றைக்கும் நம்ம அப்படிப்பட்ட ஒரு சில மிக முக்கியமான காரியங்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கி நாம் அதை ஒரு ஜெப குறிப்பாக பயன்படுத்த போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதலாவது நம்ம எதை இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெங்களூர் பட்டணத்துக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். பெங்களூர் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் பல நாடுகளில் ஒரு கலாச்சாரம் உண்டு. அந்த கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உலகம் முழுக்க பரவும், அதான் இயல்பு. ஆனால் இப்போ பெங்களூரில் ஒரு கலாச்சாரம் வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹவர்லி பேசிஸில் உங்களுக்கு துணை கொடுக்குறாங்க. அதாவது உங்களுடைய பார்ட்டிக்கு போகிறீங்க, இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு ஆண் துணையோ பெண் துணையோ ஹவர்லி பேசிஸில். இது சொல்லப்போனால் வேசித்தனம், விபச்சாரம், இது எல்லாத்த விட மோசமானது. இது ஏன்னு சொன்னால், ஏற்கனவே இது மாதிரி அருவருப்பான சில காரியங்களெல்லாம் பெருமளவில் உலகளாவிய உண்டு. அதாவது ஆஃபீஸ் ஸ்பௌஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஃபீஸில் மாத்திரம் உங்களுக்கு ஒரு துணை கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே டென்ஷன் ஆகாமல் டயர்டாகாமல் நீங்கள் அங்கே வேலை செய்யணுன்றதுக்காக ஆஃபீஸே ஏற்பாடு பண்ணணும். அந்த மாதிரி இந்த பார்ட் டைமு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் அருவருப்பானவைகள். அது இப்போது பெங்களூர் பட்டணத்தில் குறிப்பாக இந்த மாதிரி வாலிப பிள்ளைகளை குறிவைத்து, வாலிப பசங்களை குறிவைத்து இது நடக்குது. இதுக்காக மிக ஊக்கமாக ஜெபிக்க வேண்டியது அவசியம். காரணம், பாவம் அதிகரிக்க அதிகரிக்க அங்கே கிருபையும் அதிகரிக்கும். அதே வேளையில் அதனுடைய முடிவு அழிவை நோக்கி போகும். பெங்களூர் பட்டணம் சமீபத்தில் மழையில் பாதிக்கப்பட்டது நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு மிக மோசமான ஒரு கலாச்சாரத்தை உள்ளே கொண்டாந்துருக்கிறாங்க. இது அப்படியே சவுத் இந்தியா முழுக்க பரவுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக, அதுவும் குறிப்பாக நம்ம கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் இதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இந்த மாதிரி பாவங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இது மிகப்பெரியதான ஒரு பேரழிவை அல்லது மிகப்பெரியதான ஒரு பாவத்தை வாலிபர்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறுத்திடும். அப்புறம் ஒரு ஃபேண்டசி, அப்புறம் அது ஒரு கலாச்சாரம் அவங்க மாறி அது தப்பு இல்லைங்கிற ரேஞ்சுக்கு இது போய்விடும். ஆகவே பெங்களூருக்காக நம்ம ஜெபிக்கணும். நாம் அடுத்து இன்னொரு ஸ்டேட்டுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஜெபிக்க வேண்டியது மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்ஜிபிடி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எல்ஜிபிடி அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, லெஸ்பியன், கே, பைசெக்ஷுவல், டிரான்ஸ்ஜெண்டர் இப்படின்னு சொல்லி இந்த நாளையும் சேர்த்ததுக்கு பேர் தான் எல்ஜிபிடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் அந்த டிரான்ஸ்ஜெண்டரை இதில் சேர்க்கக்கூடாது. ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா, அது அவங்களுடைய இயற்கை, உடம்பிலேயே அந்த மாற்றம் இருக்குது. இதை பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதற்கு காரணம் அவர்கள் அல்ல. ஆனால் இந்த எல்ஜிபிடியில் இந்த எல்ஜிபி அப்படி இருக்கு இல்லையா, இது மூணுமே இயற்கையால் உருவாகிறதில்ல, அவங்களுடைய சுபாவமாக அதை மாற்றிக்கொள்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாலிப பிராயத்தில் இருக்கும்போது பீஸா இதெல்லாம் பிடிக்கும். அதுவே வயசானவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் பிடிக்காது. ஒரு சாஃப்டாக இட்லி இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அது விருப்பத்தை தக்கது. அந்த மாதிரி தான் இதுவும். ஒரு காலத்தில் இந்த ஆண் பெண் அப்படிங்கிறத விட ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் என்கிறதான உணர்வு அதிகரிக்கிறது. இது வந்து ஒரு வகையான பாவம். இதை மாற்ற முடியும். ஆனால் டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்லக்கூடிய திருநங்கைகள் அவர்களை மாற்ற முடியாது. ஏன்னா அவங்களுக்கு குரோமோசோம் குறைவு. இதை கொண்டு வந்து அவங்களோட சேர்த்துட்டு பாவம் இல்லாத அவங்க வாழ்க்கையை இந்த பாவத்தோடு சேர்த்து இவங்களும் அவங்களோட கூட சேர்ந்து கொள்ள முயற்சி பண்ணுறாங்க. பைபிள் படி இது தவறுன்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. சபைகளுக்குள்ளே இப்படிப்பட்ட காரியங்கள் அனுமதி கிடையாது. மேற்கத்திய நாடுகளில் சபைகளுக்குள்ளே இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி சில ஊழியர்களே அப்படிப்பட்ட ஒரு பாவத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே அதுக்கு அனுமதி இல்லை. இப்போது சென்னையில் ஒரு ஊர்வலம் நடந்திருக்குது. அதற்கு பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம ஜெபம் பண்ணணும். ஏன்னா சோதோமில் இப்படி ஒரு ஊர்வலம் நடந்துச்சு. சோதோமை கர்த்தர் என்ன செய்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இதே மாதிரி தான் இங்கிலாந்தில் ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தினார்கள். அடுத்த சில நாட்களிலேயே இங்கிலாந்து மிகப்பெரிய வறட்சிக்குள்ளே போய் தேம்ஸ் நதி வத்தி போச்சு. இந்த மாதிரி சரித்திர குறிப்புகளை நம்ம நிறைய சொல்ல முடியும். ஆனால் நாம் கிறிஸ்தவர்கள் இதற்காக vedhagamam த்தில் இது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்காக கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும். நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். இப்படிப்பட்ட பாவங்கள் திருச்சபைக்குள்ளே வராதபடி எந்த நிலையிலும், திருச்சபையில் மாத்திரம் நான் சொல்லக்கூடியது, சபைக்குள்ளே இருக்கக்கூடிய விசுவாசிகள் ஊழியர்கள் எந்த நிலையிலும் இது வரக்கூடாது. இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. அடுத்து நாம் கடைசியாக ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெட் ஹீஃபர், அதாவது சிவப்பு கிடாரி. இந்த சிவப்பு கிடாரியை பற்றி ஏற்கனவே பல முறை நம்ம செய்தியில் சொல்லியிருக்கிறோம். இப்போ சிவப்பு கிடாரிகள் எருசலேம் பட்டணத்துக்கு வந்து சேர்ந்து விட்டது. இந்த சிவப்பு கிடாரியை பற்றி எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நியாயப்பிரமாணத்தின் முறையின்படி அது வந்து ஊனம் இல்லாததும் பழுதற்றதும் நுகத்தடிக்கு உட்படாததும். இதில் அவங்க அந்த ஊனம் இல்லாததெல்லாம் பார்த்துருவாங்க, நுகத்தடிக்கு உட்படாதது கூட பண்ணிட முடியும். ஆனால் பழுதற்றதும்னு இருக்கு இல்லையா, அந்த பழுதற்றதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த சிவப்பு கிடாரியை தலையிலிருந்து கால் வரைக்கும் இன்ச் பை இன்ச்சாக அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு கருப்பு முடி கூட அதில் இருக்கக்கூடாது, அந்த சிவப்பு முடியை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ அப்படிப்பட்டதான ஒரு மிகப்பெரியதான செக்கப் பண்ணி அப்படிப்பட்ட சிவப்பு கிடாரிகள் கொண்டு வரப்பட்டு விட்டது. அதாவது 2012 ஆகஸ்ட் மாதம் ஒரு சிவப்பு கிடாரி பிறந்தது. அதுதான் அஃபீஷியலாக சிவப்பு கிடாரி பிறந்தது. ஆனால் இப்போ வளர்ந்து அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சிவப்பு கிடாரிகள் அதாவது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளாக அது வந்து பலி செலுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நியாயப்பிரமாண நியதி. அதன்படி இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அடுத்து ஒரு 3 சிவப்பு கிடாரி வந்திருக்கு. இதையும் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை எருசலேமுக்குள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ ரபிமார்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, சீக்கிரத்தில் எங்கள் தேவாலயம் கட்டப்பட போகிறது, அதற்கான ஆயத்தம் தான் இப்போ சிவப்பு கிடாரி எருசலேமுக்குள் பலிப்பொருள் வந்து விட்டது அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ பலிப்பொருள் வந்துருச்சு, அவங்க எதிர்பார்த்த சிவப்பு கிடாரி கிடச்சிருச்சு, அவங்க தேவாலயம் கட்டுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா 3வது தேவாலயம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பாக வரும். ஆனால் இவைகள் எல்லாம் நமக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயப்பிரமாண ஆலயம் வரும்போது கிருபையின் பிரமாண ஆலயம், சுயாதீன பிரமாணத்தினுடைய ஆலயம் இந்த பூமியில் இருக்காது. நம்மை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் போவார். ஏன்னா ரெண்டு ஆலயமும் ஒன்றா பூமியில் இருக்க முடியாது. நம்மை சீக்கிரம் எடுக்கும்படி ஆண்டவர் வருவார். இதெல்லாம் நமக்கு மிக முக்கிய அடையாளங்களாக இருக்கிறது. நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக இவைகள் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரம் வருவார். ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.